99 மிகச்சிறந்த புத்தகங்கள்ல இருந்து அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வரியை மட்டும் பார்ப்பது தான் நம்ம சேனல்ல வரக்கூடிய 99 quotes from 99 books. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம Who Says Elephant Cannot Dance அப்படின்ற புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வரியை தான் பார்க்க போகிறோம். இது இந்த செக்மெண்ட்ல வரக்கூடிய எபிசோட் நம்பர் 15. ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. Who Says Elephant Cannot Dance அப்படின்ற இந்த புத்தகம் ஐபிஎம் நிறுவனத்தை பற்றிய புத்தகம். ஐபிஎம் நிறுவனம் ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனம் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த நிறுவனம் எப்போ ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம்னு தெரியுமா? 1911ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம். உலகின் முதல் ஐடி கம்பெனின்னு இந்த கம்பெனியை சொல்லலாம். முதன் முதல்ல கம்ப்யூட்டர்களை தயாரித்து உலகம் முழுக்க விற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கும் மேல மார்க்கெட்ல இதுதான் நம்பர் 1 நிறுவனம். ஆனால் 1980களுக்கு பிறகு பெரிய போட்டியை சந்திக்க ஆரம்பிச்சது. 1980களுக்கு பிறகு மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அந்த இடத்தை பிடிக்க ஆரம்பிச்சது. ஸ்டீவ் ஜாப்ஸினுடைய ஆப்பிள் கம்ப்யூட்டர்களும் அந்த இடத்தை ஆக்கிரமிக்க ஆரம்பித்தது. 1980களுக்கு பிறகு போட்டி ரொம்ப ரொம்ப கடுமையாக இருந்தது. 1990களில் ஐபிஎம் நிறுவனம் கொஞ்சம் கொஞ்சமாக நஷ்டத்தை சந்திக்க ஆரம்பிச்சது. அவ்வளவுதான், ஐபிஎம் நிறுவனம் இனிமே எந்திரிக்கவே முடியாது, ஐபிஎம் நிறுவனத்தை இழுத்து மூட போறாங்க, ஐபிஎம் நிறுவனத்தினுடைய 3 லட்சம் ஊழியர்கள் வேலை இழக்க போறாங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் செய்தி வெளியாகிட்டே இருந்தது. இதே காலகட்டத்தில் ஐபிஎம் நிறுவனத்தை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு அதனுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஒரு புது சிஇஓவை தேர்ந்தெடுக்க ஆள் தேடிட்டு இருந்தாங்க. ஆனால் எவ்வளவுதான் திறமையான ஆளா இருந்தாலும் யாராலையுமே ஐபிஎம் நிறுவனத்தை காப்பாற்ற முடியாது. ஏன்னா அது ஒரு மூழ்கிக்கிட்டு இருக்க கப்பல், மூழ்கிக்கிட்டு இருக்க ஒரு யானை, நஷ்டத்துல ஓடிட்டு இருக்க கம்பெனி. இந்த ஐபிஎம் கம்பெனியை இனி யாராலையும் காப்பாற்றவே முடியாது அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் நஷ்டத்துல இருந்த அந்த கம்பெனியை லாபமா மாத்தணும் அப்படின்னு துணிச்சலா சிஇஓ பொறுப்பை ஏத்துக்கிட்டாரு லூயி வி ஜெஸ்னர் அவர்கள். உங்க எல்லாத்துக்குமே ஓரியோ பிஸ்கட் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஓரியோ பிஸ்கட் கம்பெனியோட சிஇஓவா இருந்தவர். இவரால் என்ன பண்ண முடியும், ஒரு பிஸ்கட் கம்பெனிக்காரனால ஐடி கம்பெனியை ரன் பண்ண முடியுமா அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. 1993 ஏப்ரல் 1ஆம் தேதி முட்டாள்கள் தினத்தன்று அவர் ஐபிஎம் நிறுவனத்தோட சிஇஓ பதவியேற்றாரு. 9 ஆண்டுகள் 2002 வரைக்கும் இவர் தான் சிஇஓவா இருந்தார். நஷ்டத்துல இருந்த கம்பெனியை லாபமா மாத்தியும் காமிச்சாரு. ஒருவேளை இவர் மட்டும் அந்த டைம்ல சிஇஓவா இல்லை அப்படின்னா இந்நேரம் ஐபிஎம் அப்படின்ற ஒரு கம்பெனியே இருந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஐபிஎம் நிறுவனத்தை காப்பாற்றியது இவர் ஒருத்தர் மட்டும்தான். இந்த மாதிரி அவர் என்ன செஞ்சு அந்த நிறுவனத்தை காப்பாத்தினாரு அப்படின்னு தான் Who Says Elephant Cannot Dance அப்படின்ற இந்த புத்தகத்துல எழுதியிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப சூப்பரான புத்தகங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க, இல்லை ஒரு நிறுவனத்தினுடைய மேனேஜராகவோ டீம் லீடராகவோ இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட புத்தகம். ஆனால் இந்த புத்தகம் தமிழில் இல்லை, இங்கிலீஷில் மட்டும்தான் கிடைக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பரான புத்தகங்க.
என்னெல்லாம் பண்ணி இவர் இந்த ஐபிஎம் நிறுவனத்தை காப்பாத்தினாரு அப்படின்னு ரொம்ப ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பாரு. அதில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நான் சொல்கிறேன். முதல்ல அவர் பண்ணது காஸ்ட் கட்டிங், செலவுகளை குறைச்சது. ஐபிஎம் நிறுவனத்துக்கு இப்போ ஒரு மாதத்துக்கு தோராயமாக ஒரு $1,00,000 செலவாகுது அப்படின்னா வெறும் $50,000 அந்த நிறுவனத்தை ரன் பண்ணி காமிச்சார். இந்த மாதிரி செலவுகளை குறைச்சது தான் அவர் பண்ண முதல் விஷயம். ரெண்டாவது, புது புது ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்தார். ஐபிஎம் மூலமாக புது புது ப்ராடக்ட்ஸ் கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் மலிவான விலையில விற்பனைக்கு கொண்டு வந்தார். 1,00,000 ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்து அதை 10 பேர்கிட்ட விற்கிறதுக்கு பதிலாக வெறும் 1000 ரூபாய்க்கு ஒரு நல்ல ப்ராடக்டை கொண்டு வந்து அதை 1,00,000 பேர்கிட்ட விற்கணும் அப்படின்னு சொன்னார். அதன் மூலம் நல்ல மலிவான விலையில தரமான ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்தார். ஐபிஎம்மோட வருமானமும் அதிகரிச்சது. மூணாவது, ஐபிஎம்மோட கஸ்டமர் சேவை, வாடிக்கையாளர் சேவை மையத்தை அறிமுகப்படுத்தினார். இதன் மூலம் ஐபிஎம் நம்பகத்தன்மை அதிகரிச்சது. இந்த மாதிரி பல செயல்கள் மூலமா நஷ்டத்துல இருந்த ஐபிஎம் நிறுவனத்தை லாபமா மாத்தினாரு. இன்னும் அவர் என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்னு இன்னொரு நாள் நம்மளோட புக் ஜூ செக்மெண்ட்ல தெளிவா சொல்றேன். அந்த அத்தனை பாயிண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இப்போ இந்த புத்தகத்தினுடைய மிகச்சிறந்த வரி என்னன்னு பார்க்கலாம். என்னதான் சிஇஓ புது புது ஸ்ட்ராட்டஜிஸை உருவாக்கலாம், புது புது வியூகங்களை வகுக்கலாம், ஆனால் அதை செயல்படுத்துவது எம்ப்ளாயிஸோட கையில தான் இருக்கு. எம்ப்ளாயிஸ் அதை கரெக்டாக செயல்படுத்தினா மட்டும்தான் கம்பெனி லாபமா மாறும். அப்போ எம்ப்ளாயிஸை எப்படி வேலை பார்க்க வைக்கிறது? ஒரு முதலாளி என்னெல்லாம் எதிர்பார்க்கிறானோ அதையெல்லாம் எம்ப்ளாயி செய்ய மாட்டான். நீ எதையெல்லாம் மானிட்டர் பண்ணுவீங்களோ அதை மட்டும்தான் எம்ப்ளாயி செய்வான். எம்ப்ளாயி சரியாக தான் வேலை பார்க்குறானா அப்படின்னு நம்ம கடுமையாக மானிட்டர் பண்ணணும், தொடர்ந்து மானிட்டர் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் எம்ப்ளாயி கரெக்டாக வேலை பார்ப்பான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுதான் இந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரி. எது ஆய்வு செய்யப்படும் என்ற அச்சம் இருக்கிறதோ அதுதான் செயல்படுத்தப்படுமே தவிர எது எதிர்பார்க்கப்படுகிறதோ அது செயல்படுத்தப்படுவதில்லை. What is fear to be examined is implemented and what is expected is not. நீங்கள் எதிர்பார்க்கறது எல்லாத்தையுமே எம்ப்ளாயி பண்ணிட மாட்டான். நம்ம ரெகுலரா அவன் சரியா பண்றானான்னு மானிட்டர் பண்ணா மட்டும்தான் எம்ப்ளாயி சரியா வேலை பார்ப்பான். இந்த கோட்பாடு மூலமா தான் நஷ்டத்துல இருந்த ஐபிஎம் நிறுவனத்தை லாபமா மாத்தினேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது ஒரு சாதாரண வரியா உங்களுக்கு தோணலாம், ஆனால் இதுதான் மிகச்சிறந்த வரி. இந்த வரி உங்களுடைய தனி மனித வாழ்க்கைக்கும் பயன்படும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது யாராவது உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க, யாருக்காவது நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிற கட்டாயம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு வேலையை சிறப்பாக பார்ப்போம். ஒரு வேலை நம்ம யாருக்குமே பதில் சொல்ல வேணாம் அப்படின்னா நம்ம அந்த வேலையை சரியா பார்க்கறதே இல்லை, நம்ம வாழ்க்கையும் முன்னேறதே இல்லை, அதே இடத்துல தேங்கிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு என்னை எடுத்துக்கோங்க. இப்போ நான் தான் ஐபிஎம் நிறுவனத்தோட சிஇஓ. ஆனால் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் என்ன கேள்வி கேட்பாங்களே, ஐபிஎம் நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ண பங்குதாரர்கள் என்ன கேள்வி கேட்பாங்களே, அவங்க அத்தனை பேருக்கும் நான் பதில் சொல்லணுமே அப்படின்ற பயம் இருக்கிறனால தான் நான் சிறப்பாக வேலை பார்க்குறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி யாரோ நம்மளை கேள்வி கேட்குறாங்களே, அவங்களுக்குலாம் நம்ம பதில் சொல்லணுமே அப்படிங்கிறது தப்பான விஷயமே இல்லை. அவங்க நம்மளை கேள்வி கேட்பாங்க அப்படின்ற பயம் இருந்தா தான் நாம நம்ம வேலையை சரியா பார்ப்போம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதை பண்ணாமலே இருக்கீங்க அப்படின்னா அப்போது உங்களை கேள்வி கேட்குற மாதிரி ஒரு ஆள்கிட்ட அந்த விஷயத்த சொல்லுங்கள். நான் இந்த விஷயத்தை பண்ணல அப்படின்னா நீ என்னை கேள்வி கேளு, நான் இந்த விஷயத்த சரியாக பண்ணேன்னா எனக்கு சில ரிவார்ட்ஸை கொடு, சரியாக பண்ணலைன்னா எனக்கு சில பனிஷ்மெண்ட்டை கொடு அப்படின்னு அவர்கிட்ட சொல்லுங்கள். ஐயோ நம்ம இதை பண்ணலை அப்படின்னா அவர் கேள்வி கேட்பாரு அப்படின்ற பயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்தை பண்ண ஆரம்பிப்பீங்க. உதாரணத்துக்கு டெய்லி காலையில் எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களால் பண்ண முடியல. அப்போது இனிமேல் நான் டெய்லி காலையில் எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னா நீ என்ன கேள்வி கேளு, நான் எக்ஸசைஸ் பண்ணலைன்னா அதுக்கு எனக்கு இவ்வளோ பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லி என்னை பனிஷ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் உங்களை ரெகுலராக மானிட்டர் பண்ணுவார், அவர் நம்மளை கேள்வி கேட்பார் அப்படின்ற பயத்திலேயே நீங்கள் ரெகுலராக பண்ண ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிற கணக்கு உங்ககிட்ட இல்லை, இஷ்டத்துக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஊதாரியாக தான் இருப்பீங்க. வாழ்க்கையில் உங்களால் பணக்காரனாக மாறவே முடியாது. அதே நேரத்தில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு பைசாவுக்கும் இன்னொருத்தருக்கு கணக்கு சொல்லணும், நான் இவ்வளவு செலவு பண்ணேன் அப்படின்னு ஒருத்தர் கணக்கு காமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலே ஒவ்வொரு பைசாவையும் எண்ணி எண்ணி செலவு பண்ணுவீங்க இல்லையா? இதே மாதிரி தான் நீங்கள் எந்த விஷயத்தில் ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை மானிட்டர் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைங்க. ஒருவேளை நான் இதை சரியாக பண்ணலைன்னா நீ என்னை கேள்வி கேளு அப்படின்னு அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதன் பிறகு நீங்கள் அந்த வேலையை சரியாக பண்ண ஆரம்பிப்பீங்க. அது டெய்லி காலையில் எந்திரிக்கிறதா இருக்கலாம், இல்லை நீங்கள் எவ்வளவு செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிற கணக்கை அவர்கிட்ட காட்டுறதா இருக்கலாம். இந்த மாதிரி எந்த விஷயமா வேணா இருக்கலாம். நம்மளை ஒருத்தவங்க கேள்வி கேட்பாங்க அப்படின்ற பயம் நல்லது. இந்த பயம் இருந்தால் தான் நம்ம சரியாக நடப்போம் அப்படின்னு ஆசிரியர் இந்த புத்தகத்தில் சொல்றாரு. அதனால இனி நீங்க ஒரு விஷயத்த சரியா பண்ணணும் அப்படின்னா யாராவது ஒருத்தரை அந்த விஷயத்த நீங்க சரியா பண்றீங்களான்னு மானிட்டர் பண்ண சொல்லுங்க. நீங்க பண்ணலைன்னா அவரை கேள்வி கேட்க சொல்லுங்க. அதுதான் இந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரியும் சொல்லுது. எது ஆய்வு செய்யப்படும் என்ற அச்சம் இருக்கிறதோ அதுதான் செயல்படுத்தப்படுமே தவிர எது எதிர்பார்க்கப்படுகிறதோ அது செயல்படுத்தப்படுவதில்லை. What is fear to be examined is implemented and what is expected is not. இதுதான் இந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரி. இது போல பல புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய மிகச்சிறந்த வரியை மட்டும் தெரிஞ்சுக்க 99 quotes from 99 books segment. அதே மாதிரி நீங்களும் வித்தியாசமாக சிந்திக்க திங்க் டிஃபரெண்ட் செக்மெண்ட், ஒரு புத்தகத்தினுடைய கருத்துக்களை மட்டும் தெரிஞ்சுக்க புக் ஜூஸ் செக்மெண்ட். இதையெல்லாம் நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனல்ல தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.